வணக்கம். அதிகாரம் 46, சிற்றினம் சேராமை. குறள் எண் 451. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்து விடும். பெருமை என்ன செய்யும்? சிறுமை என்ன செய்யும்? பெருமை பெரியவர் இழிகுணத்தவரைக் கண்டு அஞ்சி நீங்குவர். சிறியவர் அவரை உறவாக்கிக் கொண்டு கெட்டுப்போவார்கள், கெடுவர் என்கிறார் வள்ளுவர். குறள் எண் 452. நிலத்தியல்பான் நீர் திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்து இயல்பதாகும் அறிவு. நிலத்தின் தன்மைக்கேற்ப நீரின் தன்மை மாறுபடும். செந்நிலத்தில் விழுந்த நீர் செந்நிறமாகும். அதுபோல மக்களும் தாம் சேர்ந்தவர் இயல்பை பெறுவர் என்பதற்கு ஓர் அழகிய உவமையை காட்டுகிறார் வள்ளுவர். அது பெறுவது மட்டுமல்ல, அந்த சார்ந்தவனுடைய அறிவையே இவனும் பெற்று அவ்வளவே வாழ்வான் என்பது குறிப்பு. குறள் எண் 453. மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். மக்கள் உணர்ச்சி மனத்தை பொறுத்தது, மனம் சார்ந்தது. அதுபோல ஒருவன் இத்தன்மையன் என்பதும் அவன் சேர்ந்தவனை பொறுத்து அமைகிறது. எனவே அவனுடைய சேர்க்கையை அறிந்து, அவன் யாரோடு சுற்றி திரிகிறான் என்பதை அறிந்து மக்கள் அவனுடைய இயல்பையும் தெரிந்து கொள்வார்கள். குறள் எண் 454. மனத்து உளது போல காட்டி ஒருவர்க்கு இனத்து உளது ஆகும் அறிவு. மனத்தின் தன்மை போன்றது அறிவு, எனினும் அது அவன் சேர்ந்த இனத்தின் தன்மையையும் பெற்றுவிடும். எனவே அவன் உடன் இருப்பவர்களை தேர்ந்தெடுப்பதில் எச்சரிக்கை உடையவனாக இருக்க வேண்டும் என்பதை சிற்றினம் சேராமையில் வள்ளுவன் வலியுறுத்துகிறான். குறள் எண் 455. மனம் தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும். தூய்மை என்று சொல்லும் பொழுது வள்ளுவன் அகத்தூய்மை புறத்தூய்மை இரண்டையும் பேசுகின்றான். இங்கு மனம் தூய்மை செய்வினை தூய்மை என்பது மனநலம் வினைநலம் ஆகிய இரண்டும் தான் சார்ந்த இனநலத்தால் வருவன ஆகும் என சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கிறான் வள்ளுவன். எனவே மனம் தூய்மை உடையவர்களாக வாழ வேண்டும். செய்வினையில் நாம் செய்கின்ற செயலில் நம்முடைய பேச்சுக்கும் நடத்தைக்கும் வேறுபாடு இன்றி நல்லவர்களாக வாழ வேண்டும் என்பதை எடுத்து காட்டுகிறது இக்குறள். குறள் எண் 456. மனம் தூயார்க்கு எச்சம் நன்று ஆகும், இனம் தூயார்க்கு இல்லை நன்று ஆகா வினை. மனநலம் பெற்றவர்க்கு உள்ளவையெல்லாம் நல்லன. எண்ணம் போல் வாழ்வு என்று சொல்கிறார்களே, அதுபோல மனநலம் பெற்றவன் நல்ல எண்ணத்தை விதைத்து நல்லதையே அறுவடை செய்வான், நல்லவையே கிடைக்கும். இனநலம் பெற்றவரும் எல்லாம் நல்லனவே கிடைக்கும். எனவே மனநலமும் வேண்டும், இனநலமும் வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்துகிறார் வள்ளுவர். குறள் எண் 457. மனநலம் மன்னுயிர்க்கு ஆக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும். புறந்தூய்மை நீரால் அமையும். அகம் தூய்மை எப்படி அமையும் என்றால் வாய்மையால் காணப்படும் எனச் சொன்ன வள்ளுவன் இக்குறளில் மனநலம் மன்னுயிர்க்கு ஆக்கம். சமூகம் ஒரு பொறுப்புள்ள சமூகமாக, ஆற்றல் மிகு சமூகமாக இருப்பதற்கு மனநோயாளிகள் இருக்கக்கூடாது. எனவே மனநலம் மிக்க மனிதர்கள் வாழ வேண்டும். அதுதான் இந்த உலகத்துக்கு ஆக்கம் தரும், அவனுக்கும் ஆக்கம் தரும். எனவே மனநலம் மன்னுயிர்க்கு ஆக்கம் என்றும் இனநலம் எல்லா புகழும் தரும். இனநலம் சேர்ந்து அமைந்துவிட்டால் அவனுக்கு புகழும் பெருமையும் தானாகவே வந்து சேரும் என்பதை வள்ளுவன் மனநலமும் இனநலமும் காட்டி காட்டி வலியுறுத்துகிறான். குறள் எண் 458. மனநலம் நன்குடையராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்பு உடைத்து. மனவளம் மிக்க சான்றோர் எனினும் அவருக்கு இனவளமும் துணையாக அமைதல் சிறந்த அரணாகும், சிறந்த பாதுகாப்பு ஆகும். ஏமாப்பு பாதுகாப்பு, நன்மையே தரும் என்னும் பொருளில் மனநலத்தையும் இனநலத்தின் இயைபையும் இணைத்து காட்டி வலியுறுத்தி கொண்டே வருகிறான் வள்ளுவன் சிற்றினம் சேராமை என்னும் அதிகாரத்தில். குறள் எண் 459. மனநலத்தின் ஆகும் மறுமை மற்று அஃதும் இனநலத்தின் ஏமாப்பு உடைத்து. மனநலம் மறுமை வாழ்க்கையையும் நன்றாக்கும். மனநலம் பெற்றவனுடைய வாழ்க்கை அவன் மறைந்த பிறகும் போற்றப்படும். அதோடு இனநலம் பெற்றால் உண்மையான பாதுகாப்பை பெற்றவர் ஆவார். மனநலத்தோடு இனநலத்தையும் பெற்றவர் உண்மையான பாதுகாப்பை பெற்று மகிழ்வான வாழ்க்கையை வாழ்வார்கள்.
குறள் எண் 460. நல்லினத்தின் ஊங்கும் துணை இல்லை, தீயினத்தின் அல்லல் படுப்பதூஉம் இல். நல்லினம் என்ன செய்யும், தீயினம் என்ன செய்யும் என்பதை எடுத்துரைக்கிறது இக்குறள். நல்ல இனத்தை விட சிறந்ததாகிய துணை உலகத்தில் இல்லை. நல்லினத்தின் ஓங்கும் துணை இல்லை. தீய இனத்தை விட துன்பப்படுத்தும் தொல்லை செய்யும் பகையும் இல்லை. தீயினத்தில் அல்லல் படுப்பதூஉம் இல். நட்பையும் பகையையும் தேடிக்கொள்வது நம் கையில்தான். நல்லினத்தோடு இருப்பதும் தீயினத்தை விலக்குவதும் நம் கையில்தான் என்பது சிற்றினம் சேராமை காட்டும் வழியாகும்.